வணக்கம். MEDIA 24 TAMIL செய்திகள் வாசிப்பது உங்கள் லலிதா ரவி. கோவை மாவட்டம் கோவை உக்கடம் அடுத்துள்ள ஆத்துப்பாலம் பாலக்காடு ரோட்டில் உள்ள இந்து மயானத்தில் கோவை மாநகர விஸ்வ இந்து பரிஷத் சார்பாக தமிழகத்தில் இந்துக்களுக்காக போராடி வாதாடி பரிந்து பேசியதற்காக இஸ்லாமிய பயங்கரவாதிகளால் படுகொலை செய்யப்பட்ட கோவையைச் சேர்ந்த இந்து மாவீரர்கள் வீரகணேஷ் வெட்டி படுகொலை செய்யப்பட்டு 36 ஆண்டுகளும், வீர சிவாவை கொன்று சரித்து 34 ஆண்டுகளும் ஆன நிலையில் அவர்களது நினைவஞ்சலி நிகழ்ச்சி பரபரப்பான சூழ்நிலையில் நடைபெற்றது. ஆத்துப்பாலம் இந்து மயானத்திற்கு திரண்டு வந்திருந்த கோவை மாநகர விஸ்வ இந்து பரிஷத் நிர்வாகிகளால் ஆத்துப்பாலம் பகுதியில் சற்று பரபரப்பு காணப்பட்டது. அப்போது வீரகணேஷிற்கும் வீர சிவாவிற்கும் நினைவஞ்சலி நிகழ்ச்சி எந்தவித பிரச்சனையும் இல்லாமல் நடைபெற காவல்துறையும் உளவுத்துறையும் பலத்த பாதுகாப்பை கொடுத்தது. அப்போது விஸ்வ இந்து பரிஷத் நிர்வாகிகள், பொறுப்பாளர்கள் மற்றும் உறுப்பினர்கள் வீரகணேஷ் மற்றும் வீர சிவா ஆகியோரின் கல்லறைகளுக்கு மலர் மாலை அணிவித்து மோட்ச தீபம் ஏற்றி மலர் தூவி மரியாதை செய்து கோவை மாநகர் விஸ்வ இந்து பரிஷத் சார்பில் வீர வணக்கம் செலுத்தி மரியாதை செய்தனர். மிகவும் பரபரப்பாக நடைபெற்ற நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் விஸ்வ இந்து பரிஷத் தர்ம யாத்திரா தென் தமிழக பொறுப்பாளர் திரு இல சிவலிங்கம், மாவட்ட செயலாளர் திரு சந்தோஷ், பசுக்கள் பாதுகாப்பு அமைப்பாளர் திரு சதீஷ்குமார், பஜ்ரங்தள் மாவட்ட அமைப்பாளர் திரு சிவகார்த்திகேயன், RSS பொறுப்பாளர் திரு பாலகிருஷ்ணன், சுவாமி விவேகானந்தர் பேரவையின் தலைவர் திரு ஜலேந்திரன் உட்பட ஏராளமானோர் நினைவஞ்சலி நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு வீரகணேஷிற்கும் வீரசிவாவிற்கும் வீர வணக்கம் செலுத்தி மரியாதை செய்தனர். அதன் பின்னர் MEDIA 24 TAMIL செய்திகளுக்கு விஸ்வ இந்து பரிஷத் தர்ம யாத்ரா தென் தமிழக பொறுப்பாளர் திரு இல சிவலிங்கம் சிறப்பு பேட்டியளித்தார். MEDIA 24 TAMIL செய்திகளுக்காக எக்ஸ்க்ளூசிவ் ஒலிப்பதிவுடன் கோவையிலிருந்து தலைமை செய்தியாளர் அதிரடி காளிதாஸ்.
வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீர கணேசுக்கு வீர வணக்கம், வீர கணேசுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீர சிவாவுக்கு வீர வணக்கம், வீர சிவாவுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீர கணேசுக்கு வீர வணக்கம், வீர கணேசுக்கு வீர வணக்கம். வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம், வீர வணக்கம். வீர சிவாவுக்கு வீர வணக்கம், வீர சிவாவுக்கு வீர வணக்கம்.
ஜி கொஞ்சம் தள்ளுங்க ஜி.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர கணேசுக்கு வீர வணக்கம்,
வீர கணேசுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர சிவாவுக்கு வீர வணக்கம்,
வீர சிவாவுக்கு வீர வணக்கம்.
பாரத தாயின் மணிமகுடம்,
பாரத தாயின் மணிமகுடம்.
வீர கணேஷ் வீர சிவா,
வீர கணேஷ் வீர சிவா.
பாரத தாயின் மணிமகுடம்,
பாரத தாயின் மணிமகுடம்.
வீர கணேஷ் வீர சிவா,
வீர கணேஷ் வீர சிவா.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
VSPயின் வீர வணக்கம்,
VSPயின் வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
VSPயின் வீர வணக்கம்,
VSPயின் வீர வணக்கம்.
வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர கணேசுக்கு வீர வணக்கம்,
வீர கணேசுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர சிவாவுக்கு வீர வணக்கம்,
வீர சிவாவுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர சிவாவுக்கு வீர வணக்கம்,
வீர சிவாவுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர கணேசுக்கு வீர வணக்கம்,
வீர கணேசுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர கணேசுக்கு வீர வணக்கம்,
வீர கணேசுக்கு வீர வணக்கம்.
வீர வணக்கம், வீர வணக்கம்,
வீர வணக்கம், வீர வணக்கம்.
வீர சிவாவுக்கு வீர வணக்கம்,
வீர சிவாவுக்கு வீர வணக்கம்.
பாரத் மாதா கி ஜெய். பாரத் மாதா கி ஜெய். பாரத் மாதா கி பையனுக்கு தெரியும் இப்படி எல்லாம் நடந்திருக்குமா, எழுதி போட்டிருப்பாங்களான்னு சொல்லி உங்களுக்கு ஒரு Facebookல அப்புறமா ஒரு விஷயத்தை அனுப்பிச்சுடுறேன், வாங்கிட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே அதை அனுப்பிச்சுடுறேன்.
ஜெய்.
எழுதுவான், இத்தனை நாள்ல இவங்களெல்லாம் இஸ்லாத்தின் பத்வா, பத்வான்னு சொன்னா மரண தண்டனை அர்த்தம். ஜிகாத் புனித போர், ஜிகாத்துன்னு சொன்னா புனித போர் பேர் அவனோட இதில் அறிவிக்கிறது. அப்ப எழுதி நம்ம இந்த மரக்கடை கிட்ட பாத்தீங்கன்னா இந்த மேம்பாலத்துக்கடியில மரக்கடை கிட்ட இங்கெல்லாம் எழுதி ஒட்டுவான். போய் அப்ப காவல்துறையில சொன்னோன்னு சொன்னா போய இதெல்லாம் சும்மா இதெல்லாம் ஒரு கம்ப்ளைண்ட் கொண்டு வரேன் அசால்ட்டா விடுவாங்க அன்னைக்கு. அப்படி கிட்டத்தட்ட 87ல இருந்து எழுதி போட்டு 89ல வீரகணேஷ் முதல் முதல்ல இந்த பத்வா எழுதி போட்டு படுகொலை செய்யப்படுகின்றார். அன்னைக்கு ஒரு பெரிய எழுச்சி கிடையாது, அன்னைக்கு நம்ம அமைப்பெல்லாம் பெரிய வளர்ச்சி கிடையாது. அங்க ஒரு கமிட்டி இருக்கும், ஜோதிபுரத்துல ஒரு கமிட்டி, டிகே மார்க்கெட்ல ஒரு கமிட்டி, ரத்னபுரியில் ஒரு கமிட்டி, இப்படி ஒரு எனக்கு தெரிஞ்சு நான் இந்து முன்னணிக்கு வரும்போது 7 கமிட்டி தான் எனக்கு தெரிஞ்சது. அந்த மரணம், வீரகணேசனுடைய மரணம் ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தி இளைஞர் மத்தியில. ஏன்டா நான் இந்த இந்து அமைப்புக்கு முழுமையா வந்ததுக்கு காரணம் வீரகணேசனுடைய மரணம். RSSல 87ல வர்றேன், 87ல இருந்து 89 வரைக்கும் RSSல இருக்கிறேன். 90ல RSS முதலாம் ஆண்டு பயிற்சி முகாம் முடிக்கிறேன். அப்ப பயிற்சி முகாம்ல கேட்கறாங்க வெளியே, அப்ப வந்து முதலாம் ஆண்டு முடிக்கும் போது கேட்பாங்க, சொன்ன போய் என்னென்ன வேலை செய்ய போறேன் ஒரு துறையில. நான் இந்து முன்னணிக்கு போறேன்னு சொன்ன அப்ப கேட்டாங்க, மறந்த எல்ஜி தான் வர்க்காதிகாரி திருவாரூர்ல.
அப்ப கேக்குறேன், ஏன் இந்து முன்னணிக்கு போறேன்னு சொல்றேன்னு கேட்டார். இந்து முன்னணிக்கு போனா கொன்றுவாங்களாமா, வீரகணேசை எழுதி போட்டு கொன்னாங்களாமா, அப்ப இந்து சமுதாயத்துக்கு வேலை செஞ்சா கொல்லுவானா பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி அப்படி வந்து இளைஞர்கள் இங்க நிறைய இருக்காங்க. இளைஞர்கள் இருக்காங்க, பெரியவங்களும் இருக்காங்க. சாவை கூட ஏற்று அதுக்காக நான் வந்து வேலை செய்யணும்னு சொல்றது நம்ம இந்து சமுதாயத்தில் மட்டும்தான் அந்த தைரியம் இருக்கு. அப்படி நமக்கெல்லாம் வழிகாட்டிகளாக ஒரு வாசகத்தில் எழுதியிருப்போம், நீங்கள் புதைக்கப்படவில்லை விதைக்கப்பட்டிருக்கிறீர்கள். உண்மையிலுமே வீரகணேஷ் வீரசிவாலாம் புதைக்கப்படல, விதைக்கப்பட்டிருக்காங்க. அந்த விதைகளாக இன்னைக்கு செடிகளாக நாம எல்லாம் இன்னைக்கு வந்து இங்க வேலை செஞ்சிருக்கோம். காரணம் அவருடைய தியாகம், அவருடைய அம்மா. அதாவது இந்து சமுதாயத்துக்காக குரல் கொடுத்தா என்னை கொல்லுவான்னு சொன்னா பரவாயில்ல, அப்படி சாவையே துணிஞ்சு வந்து வேலை செஞ்சு தியாகம் பண்ணவங்க தான் அவங்க தான். இந்த வரலாறுலாம் நீங்க நிறைய பேர் இன்னைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு தெரியாது. இன்னைக்கு ஏதோ சினிமாக்காரன் முன்னாடி போய் கூத்தாடி முன்னாடி போய் இன்னைக்கு கொண்டாடிட்டு இருக்கிறான். அவனுக்கு போய் கோடிக்கணக்கில் செலவிட்டு அவன் முன்னாடி போயிட்டு இருக்கான், அவனுக்கு போஸ்ட் அடிச்சு ஒட்டிட்டு இருக்கான். இதெல்லாம் தியாகம்னு. நம்ம இந்து சமுதாயம், அதாவது ஒரு மனுஷன் வந்து ஒரு ஹிந்துவா பிறந்து சாகிற வரைக்கும் அவன் ஹிந்துவா பிறந்து ஹிந்துவாவே செத்தான்னு சொன்னா அதுதான் அவனுக்கு பெருமையே தவிர, இடையில ஒருத்தன் மதம் மாறி போயிட்டான்னா அவன் தாயை விட்டு கொடுக்கறதுக்கு சமம் ஒருத்தன், அவன் புரிஞ்சுக்க வேண்டியதுதான். அதனால நம்மளை நம்ம காப்பாத்திக்கணும்னு சொன்னா, நம்ம உயிரோட இருக்கணும்னு முடிவு பண்ணிட்டோம்னு சொன்னா, நம்ம வாழணும்னு முடிவு பண்ணிட்டோம்னு சொன்னா நம்ம போராட கத்துக்கணும். போராடாம இருந்துட்டு நான் பொண்டாட்டியோட நல்லா இருக்கிறேன், குழந்தை குட்டியோட சுகமா இருக்கிறேன்னு சொன்னா, என்னைக்காவது பாதிப்பு ஆச்சுன்னு சொன்னா, அந்த நடுநிலைன்னு சொல்றான் பாத்தீங்களா, அவனெல்லாம் தான் பாதி பேர் பாதிப்பான். அதனால இந்த கோபால்ஜி சொன்ன விஷயங்கள் எல்லாமே சொத்து சுகம் கிடைக்காது, எதுவும் கிடைக்காது, வழக்குகள் கிடைக்குன்னு சொல்லுவாரு. என்னால இந்த முறைக்கு வரும்போது இங்க இருக்க நிறைய பேருக்கு அப்படிதான் சொல்லி கூப்பிட்டார். உனக்கு கேஸ் வரும் இந்து சமுதாயத்துக்கு வேலை செஞ்சேனா சொல்லிதான் கூப்பிட்டாரு. அதை சொல்லி வந்துதான் இத்தனை பேர் இன்னைக்கு வேலை செஞ்சு நீ கோயம்புத்தூரை பாதுகாத்திருக்கணும்னு சொன்னா, இல்லைன்னு சொன்னா கோயம்புத்தூர்ல இந்துக்கள் அந்த அளவுக்கு வீரமா போராடல வேலை செய்யலன்னு சொன்னா என்னைக்கும் இந்த கோயம்புத்தூர் வந்து மலப்புரம் மாதிரி மாறி இருக்கும். மார்க்கெட்டை முதல் முதல்ல 87ல மார்க்கெட்டை பொருளாதாரத்தை நசுக்குவதற்காக மார்க்கெட்ல ஒரு தாக்குதல் நடத்துறான். ஆரம்பிச்சு வச்சது அவன், கேரளால இருந்து ஆள் கூட்டம் வந்து அடிச்சான். ஆனா நம்ம வியாபாரிகிட்ட பெருசா ஆயுதமெல்லாம் எதுவும் கிடையாது. தன்னைத்தானே பாதுகாத்து அந்த திராட்சை எல்லாம் எடுத்து தற்பாதுகாப்பு தடுத்தாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் மார்க்கெட்ல அவன் அடிக்கணுங்கிறத மறந்துட்டான். காரணம், நம்மளுடைய இந்துக்கள் அங்க ஒற்றுமையா இருந்தாங்க வியாபாரி எல்லாம். நம்ம எங்கெல்லாம் ஒற்றுமையா இருக்கிறோமோ அங்கெல்லாம் இந்து சமுதாயம் பாதுகாக்கப்பட்டிருக்குது. எங்கெல்லாம் ஒற்றுமையா இல்லையோ, ஜாதி ரீதியா, இன ரீதியா, மொழி ரீதியா நம்ம சண்டை போட்டு பிரிஞ்சிருக்கிறோமோ அங்கெல்லாம் நம்மளுக்கு வந்து தாழ்வு தான் ஏற்பட்டிருக்கு, நம்மளுக்கு தோல்வி தான் ஏற்பட்டிருக்கு. எனவே நம்முடைய தெருவுல இவங்களுக்கு செய்யக்கூடிய அஞ்சலி என்னன்னு சொன்னா, நம்முடைய தெருவுல மதமாற்றம் நடந்துச்சுன்னா நான் தட்டி கேட்பேன், மதமாற்றம் விட மாட்டேன்னு நம்ம சபதம் ஏற்றுக்கணும். இந்துக்களுக்காக இங்க எவனாவது எதிரா இருக்கான், என்னுடைய இந்து கடவுளை இழிவெடுத்து ஒரு பேசுறான்னு சொன்னா அதை தடுக்கிறதுக்கு தயாரா இருக்கணும். பெரியார் தாசன் ஒருத்தர் ரத்தனூர்ல தீக்கானுடைய பொதுக்கூட்டம் போட்டு நம்ம இந்து கடவுளை இழிவெடுத்து பேசினான். போலீஸ்ல கம்ப்ளைண்ட் பண்ண அவனுக்கு அனுமதி கொடுக்காதேன்னு கொடுத்தாங்க. ஆனா அங்க இருக்கிற இந்து சக்தி எனக்கு என்ன செஞ்சாங்க, அதையும் மீறி அனுமதி கொடுத்தாங்க. அந்த தீகா பொதுக்கூட்டத்துல அவர் பேசினா, நம்ம கடவுளை பத்தியும் இந்துக்களை பத்தியும் கடவுளை ரொம்ப பச்சையா பேசினா, அங்க இருக்கிற இந்து இளைஞர்கள் எல்லாம் சேர்ந்து எதிர்ப்பு தெரிவிச்சு ஒரு போராட்டம் நடத்தினாங்க. அதுக்கப்புறம் இன்னைக்கு வரைக்கும் தீகாவுடைய பொதுக்கூட்டங்கள் அந்த ஊர் நல்லா இருக்குது.
வார்த்தை ஒரு வார்த்தை இருக்குது, அந்த வார்த்தை யாருக்கும் தெரியாது. என்னுடைய மரணம் வீண் போகக்கூடாதுன்னு சொல்லியிருந்தான்.
இந்து சமுதாயத்திற்காக இந்த நாட்டில், இந்த கோயம்புத்தூரில் என்னுடைய குரல் எப்பவுமே ஒழிச்சிட்டு இருக்கணும், அந்த சப்தங்கள் இருந்துகிட்டே இருக்கணும்னால இன்றைக்கி இத்தனை இளைஞர்கள் அப்படி சமுதாயத்தில், இந்து சமுதாயத்தை நோக்கி நிறைய பேர் வந்துட்டு இருக்காங்க. அந்த வீரகணேசு என்னுடைய மரணம் இந்துக்களுடைய இந்து சமுதாயத்திற்கும் இந்து இயக்கங்களுக்கும் சங்கத்திற்கும் மிகப்பெரிய வளர்ச்சியாக இந்த தமிழகத்தில் வரணும்னு சொல்லி என்னிடம் அவன் சொன்ன அந்த வார்த்தை இன்றைக்கு அது நடைமுறைக்கு வந்து கொண்டு இருக்கின்றதான் நான் நினைக்கிறேன். நிறைய இளைஞர்கள்லாம் இன்றைக்கி வந்துட்டு இருக்கிறாங்க. அதற்காக அவனுடைய ஆத்மா, எந்த இளைஞர்களெல்லாம் வருகின்றார்களோ அவருக்கெல்லாம் அவனுடைய ஆத்மா வழிகாட்டும் சொல்லி.
சிவாவோட
பூர்ணமுதச்யதே பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணஸ்ய பூர்ணமாதாய பூர்ணமேவாவசிஷ்யதே. பூர்ணமேவாவசிஷ்யதே. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.
படுகொலை, அதுக்கப்புறம் நடந்த கலவரங்கள், அதுக்கப்புறம் நடந்த விஷயங்கள் எல்லாம் தெரியாது. எனக்கு அன்னைக்கு 11 வயசு, அவ்வளவுதான் நினைவு இருக்கு. ஆனா இன்னைக்கு இருக்கக்கூடிய சுயம்சேவகருக்கு சொல்லிக் கொடுக்கணும் என்ன நடந்தது அந்த காலகட்டத்துல, குண்டு வெடிப்பு தினத்துல என்ன நடந்தது, அதுக்கு முன்னாடி காவலர் செல்வராஜ் படுகொலை எப்ப என்ன நடந்தது, என்னென்ன அக்கிரமங்கள் நடந்தது, நம்ம காவலர்களுக்கு துணையா நின்னோம், நமக்கே மறுபடியும் கேஸ் போட்டாங்க. இப்படி எல்லா விஷயங்களும் சொல்லிக் கொடுக்கணும். இந்து சமுதாயமானது இந்து இயக்கங்கள் இந்து சமுதாயத்துக்கு வேண்டி பாடுபட்டு இந்து இயக்கங்களை எப்படியெல்லாம் வதைக்கப்பட்டன, எப்படியெல்லாம் எவ்வளவு மோசமான காலகட்டத்தை தாண்டி சுயம் சேவக்கெல்லாம் வெளியே வந்திருக்கிறாங்க, எவ்வளவு பேர் வந்து கிட்டத்தட்ட 3 மாசம் 6 மாசம் மிகப்பெரிய கேஸ் எல்லாம் வாங்கி உள்ள இருந்தாங்க, நிறைய பேருக்கு NSA. ஆனா இன்னைக்கு நம்மளுடைய சங்கப்பணியானது அந்த காலகட்டத்தை எல்லாம் தாண்டி போயிடுச்சு. இன்னைக்கு வலிமையான இயக்கம் உலகத்துல நம்ம யாரும் தேடுறாங்க. நம்ம திரும்பி போய் சண்டை போடணும்னு சொல்ல, ஆனா நம்ம அதுக்கு வேண்டி திரும்பி முதுகு பார்த்து முதுக காட்டிட்டு ஓடவும் கூடாது. இது நம்மளுடைய தேசம், நம்மளுடைய ஊரு. கோவையானது இந்து இயக்கங்களுக்கு ஒரு அடித்தளம், இந்து இயக்க வேலைகளுக்கு ஒரு அடித்தளம், முன்மாதிரி. ஆகையால இந்த காலகட்டங்கள்ல பாத்தீங்கன்னா 87ல இருந்து இன்னைக்கு நம்ம 2025 இந்த காலகட்டத்தில் இருக்கிறோம். நம்ம சுயம் சேவகர் எல்லாத்தையுமே தொடர்பு பண்ணணும். சங்கத்தினுடைய நூற்றாண்டு வருது. அந்த நூற்றாண்டு நம்மளுடைய அமரர்கள் அவங்களுடைய கனவு என்ன, அவங்களுடைய விருப்பம் என்ன, அதையெல்லாம் நம்ம நிறைவேற்றணும். எல்லா இளைஞர்களையும் சங்கப்பணிக்கு கொண்டு வரணும். அந்த இளைஞர்களை வந்து இந்து இயக்க வேலைகள் செய்யணும். எப்படி நம்ம வேலை செய்யணும்னு கத்துக்கணும், பயிற்சி எடுக்கணும், வேலை செய்யணும். அதுதான் அவங்களுடைய விருப்பமாகவும் இருக்கும். இன்னைக்கு நம்ம நினைவஞ்சலிக்கு வந்திருக்கிறோம். அவங்க 2 பேரும் எதனால அவங்களுடைய உயிரை நீத்தாங்க? சங்க வேலைக்கு வேண்டி, தேசப்பணிக்கு வேண்டி. அந்த தேசப்பணி சங்க வேலை செய்யணுங்கிறது அவங்களோட விருப்பமா இருக்கணும். அந்த பணியை செஞ்சு அவங்களுடைய விருப்பம், அவங்களுடைய ஆத்மா பூர்ண திருப்தி அடைகிறதுக்கு நம்ம எல்லாருமே சபதம் ஏற்று ஒவ்வொரு வருஷமும் இந்த இடத்துல வந்து நம்ம நினைவஞ்சலியானது இது பத்தாது, இவ்வளவு சங்கியா பத்தாது.
மிகப்பெரிய சங்கியாவோட இந்த நினைவஞ்சலியானது நம்ம மறக்கக்கூடாது. நம்மளுடைய முன்னோர்கள் அவங்க, ஆதர்ச புருஷர்கள் அவங்க, அவங்கள மறக்கக்கூடாது. வந்து நம்ம இனி மிகப்பெரிய ஒரு எண்ணிக்கையில இனி வருஷ வருஷம் இந்த நினைவஞ்சலியானது நடக்கணும். அனைவரும் வரணும். நமக்கு வந்து அந்த சபதமானது இந்த மண்ணுல, இந்த மயான பூமியில அவங்களுடைய நினைவஞ்சலி அன்னைக்கு சபதம் எடுத்து நம்ம மனசுல வந்துட்டு சங்கல்பம் எடுத்துட்டு போகணும். அதனால் அது எல்லாருமே முடிவு பண்ணுவோம். இன்னைக்கு நம்ம எல்லாருமே உறுதி எடுத்துட்டு போவோம். அமரர் அவங்களுடைய ரெண்டு பேர்த்தினுடைய, அதுபோக நம்மளுடைய காவி சொந்தங்கள் நிறைய பேர் உயிர் நீத்திருக்காங்க. அவங்களுடைய விருப்பங்கள், அவங்களுடைய கனவுகள் நனவாக்குறதுக்கு நம்ம எல்லாருமே ஒரு சங்கல்பம் எடுத்துட்டு உறுதி பூண்டுட்டு சங்க வேலை, இயக்க வேலை.
வால்முனையில நிறுத்தினான்னு சொன்னாங்கன்னு சில பேர் யோசிப்பாங்க. ஒரு காலகட்டத்தில் உன்னை இத்தனாம் தேதி கொல்லுவேன், இத்தனை நாளுக்குள்ளார கொல்லுவேன்னு சொல்லி உனக்கு உயிர் பயத்தை உண்டு பண்ணிங்க கூட இந்த சமுதாயத்துக்கு வேலை செஞ்சு உயிர் நீத்திருக்காங்கிற போது இந்த சமுதாயம் தான் முக்கியம். நீ எத்தனை வாள் எடுத்து என்னை கொன்னாலும் சரி, என்னுடைய சந்ததி தலையை வேற எடுத்தாலும் சரி, நான் சமுதாயத்துக்கு போராடுறதுக்கு வந்துட்டே இருப்பேங்கிறத உணர்த்துவதற்காக தான் அந்த வால்முனையில நிறுத்தினாலும் சொல்ற விஷயத்த சொன்ன விஷயம் காரணம். அதே மாதிரி இன்னைக்கு வீரகணேஷ் வீரசிவா, நிறைய பேருக்கு வீரகணேஷ் பத்தி என்ன நினைச்சுன்னா ஏதோ இறந்ததுக்கு அப்புறம் அவருக்கு வீரகணேசன் பேர் வச்சுட்டாங்க எல்லாம் சேர்ந்து அப்படின்னு ஒரு நினைப்பு இருக்கும். ஆனா அது வந்து தவறான விஷயம். வீரகணேச பொறுத்தளவு இந்து சமுதாயத்துக்கு எங்கெல்லாம் பிரச்சனைகள் ஏற்படுதோ வீரகணேசன் சரி, சிவாவும் சரி, சிவா காருண்யால போய் பிரச்சனை விஷயம் வரலாறுலாம் இருக்கு, மதமாற்றத்தை எடுத்து பண்ண இதெல்லாம் இருக்கு. அதே போலதான் வீரகணேஷ் நாத்திய பிரச்சாரம் பயங்கரமான ஒரு காலகட்டத்தில் நடந்துட்டு நம்ம தெருவில் கூட்டம் போட்டு நம்ம இந்து கடவுளை இழிவுபடுத்தி பேசுவோம், நம்முடைய கடவுளை, நம்முடைய சமுதாயத்தை, நம்முடைய இந்து பெண்களை, நம்முடைய கலாச்சாரத்தை எல்லாம் இழிவுபடுத்தி பேசுவோம். அப்ப யாரு கேட்கிற கால் இல்லாத காலகட்டம். அப்ப வீரகணேஷ் மாதிரி இளைஞர்கள் தான் அன்னைக்கு நம்ம அமைப்பு இந்து முன்னணி பேர்ல வேலை செஞ்சவங்கெல்லாம் தான் அன்னைக்கு நேரடியா திராவிடர்களுடைய நாத்திய பொதுக்கூட்டம் நடத்துற இடத்துல ஸ்டேஜ்ல ஏறி உனக்கு என்னடா பிரச்சனை, என்னுடைய சமுதாயத்தினை போய் என்ன உனக்கு பிரச்சனை சொல்லு, நான் பதில் சொல்றேன்னு சொல்லி ஏறினதுனால அவரை கேள்வி கேட்டதுக்காக பிடிச்சிட்டு போய் லாக்கப்ல வச்சு அடிச்சு உதச்சு சித்திரவதை பண்ணி அப்படியெல்லாம் வழக்குகள் வாங்கி அதுக்கப்புறமும் கூட அமைப்பினுடைய பணி செஞ்சாங்க இறுதி மூச்சு இருக்கிற வரைக்கும். அதனாலதான் தமிழகத்திலே இந்துக்களுக்காக போராடி வாதாடி பரிந்து பேசியதற்காக ஜிகாதி பயங்கரவாதிகளால் வீரகணேஷ் வீரசிவா படுகொலை செய்யப்பட்டதின் நினைவாக இந்த நினைவஞ்சலி நிகழ்ச்சியான இன்றைய தினத்தில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வீரகணேஷ் படுகொலை செய்யப்பட்டு 36 ஆண்டுகள் ஆகிறது. அதே போல வீரசிவா படுகொலை செய்யப்பட்டு 34 ஆண்டுகள் ஆகிறது. இன்றைக்கு இருக்கக்கூடிய சந்ததியினருக்கு இந்த வரலாறு தெரியாத சூழ்நிலை இன்றைக்கு இருக்கிறது. எதனால் படுகொலை செய்யப்பட்டார்கள், இந்த தமிழகத்திலே என்னென்ன ஜிகாதி படுகொலைகளால் எத்தனை பாதிப்புகள் ஏற்பட்டிருக்கிறது என்பதை இந்த இருக்கக்கூடிய சந்ததியினருக்கு நினைவுபடுத்துவதற்காக இந்த அஞ்சல் நிகழ்ச்சியானது தொடர்ந்து கோவையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இதுபோல இன்னும் எண்ணற்ற இளைஞர்கள், பெரியவர்கள், பெண்கள் இப்படி எத்தனையோ பேர் இந்த சமுதாயத்திற்காக படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். ஜிகாதி படுகொலையாளர்களால் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார்கள். இது மீண்டும் இது போன்ற படுகொலை நடக்கக்கூடாது என்பதற்காக மக்கள் விழிப்புணர்வுடன் இருக்க வேண்டும். இந்து சமுதாயம் இன ரீதியாக, மொழி ரீதியாக, ஜாதி ரீதியாக பிரிந்திருக்கக்கூடிய இந்து சமுதாயம் ஒற்றுமையுடன் இருந்து இது போன்ற பயங்கரவாதிகளுக்கு தக்க பாடம் புகட்ட வேண்டும் என்று இந்த நினைவு நாளிலே நாம் அனைவரும் சபதம் ஏற்க வேண்டும். இது போன்ற ஒரு கொடிய செயல் ஒருபோதும் நடக்க அனுமதிக்க கூடாது. இந்துக்கள் அனைவரும் ஒற்றுமையாக இருக்க வேண்டும் என்பதற்காக இந்த நிகழ்ச்சி நடத்தப்பட்டிருக்கிறது.
அனைவருக்கும் வணக்கம். இன்று இருக்கக்கூடிய இளைஞர்களுக்கு இந்து இயக்கங்களோ பயங்கரவாதிகள் சம்பந்தமாவோ அதிகபட்சமாக தெரிவதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னு கேட்டா திரையுலகில் யாரெல்லாம் புதுசா வர்றாங்களோ அவங்க பின்னாடி போற ஒரு சூழ்நிலை. ஆனா இப்பேற்பட்ட போராளிகள் இந்த பூமியில இருந்தாங்க, இந்த தேசத்திற்காக பாடுபட்டாங்க, இந்த தேசத்துக்காக உயிர் நீத்தாங்க. இன்று வரை தெரியாது. ஜிகாத்னா என்னன்னு தெரியாது, அல்லுமானா என்னன்னு தெரியாது. அதுவும் கூடி காலப்போக்கில் தெரிஞ்சிருக்கு. ஆனா ஜிகாதிகள் அப்படின்னு சொல்லி தெரியல. அந்த ஜிகாதிகள் மூலமாக கொலை பட்டியல், அதாவது கொலை கடிதம், பத்வா என்கின்ற கொலை கடிதத்தை ஒட்டி 10 நாளுக்குள் 10 பேர் பேரை பதிவு செய்து 10 நாளுக்குள் யாராவது கொலை செய்வோம் என்ற ஒரு அறிவிப்போடு, கொலை அறிவிப்போடு நடத்தப்பட்ட கொலைகள் இது. இப்பேற்பட்ட வீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்தக்கூடிய இந்த சூழ்நிலையில் இந்த கோவை மண்ணிலே இருக்கக்கூடிய இந்து இளைஞர்கள் அனைவருமே தெரிந்து கொள்ள வேண்டும் என்று நாம் நினைக்கிறோம். பல பேர் திரையுலகில் இருக்கக்கூடியவங்க பின்னாடி போறாங்க. ஆனா இப்பேற்பட்ட போராளிகளை வீர வணக்கம் செலுத்தக்கூடிய நாளில் எல்லாத்துக்கும் தெரிய வைக்கணும். இப்பேற்பட்ட போராளிகள் எப்படி எல்லாம் வாழ்ந்திருக்காங்க, அவங்களுடைய சந்ததிகளை எப்படி இருந்திருக்கு, இந்த தேசத்திற்காக என்ன நம்மெல்லாம் அவங்க பயனடைஞ்சிருக்கிறாங்க. இன்னைக்கு இருக்கிற நாடு முழுவதும் இருக்கக்கூடிய மிகப்பெரிய இயக்கங்கள் இருக்கட்டும், சின்ன இயக்கங்கள் இருக்கட்டும், அதற்கு வித்திட்டவர்கள் இந்த 2 பேர். தமிழகத்திலே முதல் பலிதானிகளாக இருக்கக்கூடிய இந்த 2 பேரையும் வீரகணேசும் வீரசிவாவையும் நாம் வணங்குவோம். என்றைக்கும் இளைஞர்களுக்கு கொண்டு போய் இந்த மத்தியில் கொண்டு போய் நாம் செலுத்த வேண்டிய சூழ்நிலை கட்டாயம் கடமை உள்ளது. ஆகையால் இந்த வீர வணக்க நாளை 1989 ஆகஸ்ட் 31 வீரகணேசும் செப்டம்பர் 5ஆம் தேதி வீரகணேசும் படுகொலை செய்யப்பட்ட நாளை வீர வணக்க நாளாக மக்கள்கிட்ட கொண்டு போய் செலுத்தணும், இளைஞர்கிட்ட கொண்டு போய் செலுத்தணும்னு சொல்லி இந்த செய்தியின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம். நன்றி, வணக்கம்.